இந்த ரமசானுக்கு நேரத்தை மீதமாக்குற மாதிரி ஒரு ஸ்பெஷலான ரெசிபி தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறது. பின்வீல் சமோசான்னு சொல்லி சொல்லுவோம். இது பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் செய்கிறது ரொம்பவும் ஈஸி. கட்டாயமாக ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நோன்பு டைமில் இஃப்தாருக்கு இதை மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கக்குள்ள எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்கிறதுக்கு நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த கோதுமை மாவுக்கு பதிலாக ஆட்டா மாவு கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் கோதுமை மாவில் செய்யக்குள்ள டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் இல்லாட்டி நெய் எதுவாக இருந்தாலும் இதுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ சேர்த்து கையால் ஒரு தரம் பிசைஞ்சு விட்டதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நான் நார்மல் வாட்டர் இருக்குதானே அதால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை மாதிரி நம்மளோட ரொட்டி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கு பிறகு பத்து நிமிஷத்துக்கு இதை மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவை பிசைஞ்சதுக்கு பிறகு ட்ர மாவு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு மேலால் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்து எல்லா இடமுமே தடவி விட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நாம் இதை ரெஸ்ட்டுக்கு விடணும். நீங்கள் இதுக்குரிய கீமா ரெடி பண்ணுற நேரத்தில் வந்து இந்த மாவை செஞ்சு வச்சதுக்கு பிறகு கீமாவை ரெடி பண்ணலாம். இப்போ மூணு உருளைக்கிழங்கை சின்ன சின்னதாக கட் பண்ணி ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சு எடுத்திருக்கேன். நல்லா வெந்ததுக்கு பிறகு இதை மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட இது இல்லாட்டி நீங்கள் கரட் சீவர கட்டரால் கூட இதை நல்லா துருவி எடுக்கலாம். இப்போ இதுக்கு நூறு கிராம் மட்டுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன், கோழி இறைச்சி. இதை மாதிரி போன் இல்லாமல் எடுத்து கழுவினதுக்கு பிறகு இதை மாதிரி பிளெண்டரில் ரெண்டு பல்ஸ் கொடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க ஃபைன் பேஸ்ட்டாக. இப்போ ஒரு நான்ஸ்டிக் பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானது பிறகு ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதை இதோடு சேர்க்கலாம். சேர்த்து ஒரு டீஸ்பூன் நச்சீரகத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணினா தான் உங்களுக்கு இதை மாவில் வச்சு அப்ளை பண்ணக்குள்ள உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதால் நல்லா வெங்காயத்தை சொப்பர் இருந்தால் அதால் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீ இப்போ நம்ம அரைச்சி வச்ச கோழி இறைச்சி இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இதை மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு வந்து உப்பு பார்த்து உப்பு காணாட்டி சேர்த்துக்கோங்க.
கோழி இறைச்சி வெந்ததுக்கு பிறகு நல்லா மசிச்சு விட்டு முட்டை பொடி மாஸ் மாதிரி கோழி இறைச்சியை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து நாம் நல்லா பே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்ச உருளைக்கிழங்கு இதோடு சேர்த்து எல்லாத்தையுமே வந்து நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எல்லாம் வற்றி இதை மாதிரி நல்லா திரண்டு வரும். இப்போ இது ஒரு ஓரமாக எடுத்து வைக்கலாம். நாம் ரெடி பண்ணி வச்ச டோ வந்து பத்து நிமிஷத்தால் இதை மாதிரி நல்ல சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் வந்து இதை ஈவனாக ரெண்டு போல்ஸாக வந்து உருட்டி எடுக்க போகிறேன். ஒரு போல்ஸை வந்து செஞ்சு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். ஒன்றை தான் வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். இதே மாதிரி ஈவனாக ரெண்டாக பிரித்து எடுத்ததுக்கு பிறகு இதை மாதிரி ஒரு ரொட்டி தட்டுற ஒரு தட்டில் வச்சு இதை வந்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இதை மாதிரி தட்டி எடுக்கலாம். இதை மாதிரி நீங்கள் கையால் செய்யக்குள்ள வந்து ஈவனான ஒரு ஷேப் ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். இதை மாதிரி செஞ்சதுக்கு பிறகு ரோலிங் பின் வச்சு நல்லா ரொட்டி தட்டுற மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நல்லா தட்டி எடுத்ததுக்கு பிறகு இந்த டோ வந்து ஒரு மன மெல்லிசாவும் இல்லாமல் தடிப்பமாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் இருக்கணும். இப்போ இதுக்கு மேலே வந்து நாம் செஞ்சு வச்ச கீமாவை இது ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த கீமா ரெடி பண்ணக்குள்ள கரட், லீக்ஸ், உங்களுக்கு என்ன வெஜிடபிள் விருப்பமோ அதையுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோடு சேர்த்து கீமாவை ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு சீஸ் தேவைண்டா கூட இதுக்கு மேலே அப்ளை பண்ணி சீஸை கூட நீங்கள் வச்சு செஞ்செடுக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போ இதை செஞ்சதுக்கு பிறகு இதே மாதிரி உருட்டி சின்ன சின்ன உருண்டைகளை வந்து நான் இப்போ கட் பண்ணி எடுக்க போகிறேன். இதே இதே மாதிரி நல்லா ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். கட்டாயமாக ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளுக்கு கூட இதை நீங்கள் செஞ்சு வச்சு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி காலையில் போகக்குள்ள செஞ்சு கொடுக்கலாம். டிஃபன் பாக்ஸில் கொஞ்சம் கூட மிஞ்சாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரெடி பண்ணி எடுத்ததுக்கு பிறகு நாம் இதில் கொஞ்சமாக ஒரு போல்ஸில் இருக்கிறத மட்டும் ஸ்டோர் பண்ண போகிறேன் நான். இதை நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இஃப்தார் டைமுக்கு வந்து இதை மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கக்குள்ள ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் வந்து நான் ஸ்டோர் பண்ண மெத்தட்டையும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இதே மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு டீப் ஃப்ரீசரில் வந்து டூ வீக்ஸுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு மேலே ஒரு கோட்டிங் ஒன்று போட போகிறோம். அதுக்கு ஆட்டா மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கேன். சேர்த்து தேவையான அளவு உப்பு, தண்ணி சேர்த்து இதை மாதிரி தண்ணியான பார்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஸ்பூனை பார்த்தா வழங்கும், அதில் வந்து ஒரு லேயர் வந்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு லூஸாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் செஞ்சு வச்ச இந்த சமோசாவை இதில் டிப் பண்ணி டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். இதுக்கு வந்து ஒரு நான்ஸ்டிக் பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து இதை மாதிரி ஒரு மூணு போ எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு, நான் மூணு போட்டிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க.
அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மாதிரி ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, வந்து உள்ளுக்கு வெந்து வெளியே கிறிஸ்பியாக வரும், சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ண சமோசா வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருக்கு. இதை நாம் ஆயிலில் இருந்து இதை வெளியே எடுத்து சர்வ் பண்ணலாம். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் வெளியே கிறிஸ்பியாக உள்ளுக்கு சாஃப்டாகவும் வரும். ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு சொல்லி நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.